பழங்காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடுவே பலமான போராட்டங்கள் நடந்தன. அப்பொழுது சந்திரன் தேவர்களின் அணியில் இருந்தான். அவன் அழகிய ஒளியுடன் பிரகாசித்து இரவை மிளிரச் செய்தான். ஆனால் அவனுக்கு ஒரு பெரும் சாபம் வந்தது. சந்திரன் மிகவும் திறமை வாய்ந்தவன். அவன் பலருடன் நட்பாக இருந்தாலும் தனது மனைவியான ரோகிணியை மட்டுமே அதிகம் நேசிக்கத் தொடங்கினான். இதனால் மற்ற இருபத்து ஆறு சகோதரிப் பெண்கள் மிகவும் துயருற்று தங்கள் தந்தையான தக்ஷ பிரஜாபதியிடம் சந்திரன் எங்களை கவனிப்பதில்லை என முறையிட்டனர். தக்ஷன் மிகவும் கோபம் கொண்டவன். அவன் சந்திரனை நோக்கி, நீ மற்ற மனைவிகளிடம் சமமாக நடந்து கொள்ளவில்லை, எனவே நீ கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக என்று ஒரு கடும் சாபம் வழங்கினான். சாபம் காரணமாக சந்திரன் ஒளி இழந்து மெதுவாக வீழத் தொடங்கினான். அவன் உதவிக்காக தேவர்களிடமும் மகாவிஷ்ணுவிடமும் சென்றான். ஆனால் யாரும் அவருடைய சாபத்தை முற்றிலும் நீக்க முடியாது என்றனர். அதனால் இறுதியாக சந்திரன் மகாதேவனான சிவனிடம் சரணடைந்தான். அவன் கைலாசத்திற்கு சென்று ஓம் நம சிவாய எனத் தொடர்ந்து ஜபித்தான். சந்திரனின் பக்தியைக் கண்டு பரமசிவன் நீ என் தலைமீது வா என்று கூறினார். சிவன் தன் தலைப்பாகையில் சந்திரனை வைத்து அவனை சாபத்திலிருந்து மீட்டார். இருப்பினும் தக்ஷனின் சாபம் முற்றிலும் நீங்க முடியாது என்பதால் சிவன் ஒரு தீர்வைக் கொடுத்தார். நீ வளர்ச்சி மற்றும் குன்றல் அடையும் நிலையை அடைவாய். இந்த உலகத்திற்கு உன் ஒளி தேவை. எனவே நீ பூரணமாக அழிவதில்லை. பரிபூரண சந்திரராக ஒளிரும் காலமும் மங்கும் காலமும் உனக்கு இருக்கும். இதனால் சந்திரன் பௌர்ணமி, அமாவாசை போன்ற நிலைமைகளை அடையத் தொடங்கினான். அதன் பின் சந்திரன் சிவனை சந்திரமௌலி என வாழ்த்திப் போற்றினான். இதிலிருந்து சிவன் சந்திரமௌலீஸ்வரர் என்ற திருநாமத்தை பெற்றார். இவ்வாறு சந்திரனை மீட்ட பரமசிவன் நமக்கு நிலவின் வளர்ச்சி மற்றும் குன்றல் என்ற உண்மையை உணர்த்தும் திருவிளையாடல் செய்தார்.